Watermelon star Diwakar இருக்காரு பார்த்தீங்களா, அவரு கேமரா முன்னாடி டெய்லியும் பேச ஆரம்பிச்சிட்டாருப்பா. அவர் மாதிரி வந்து அந்த கேமராட்ட பேசுறதுக்கு ஆளே கிடையாது. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா லைட்டாக மட்டும் பேசிட்டு வருவாங்க. ஆனால் அவர் நின்றுக்கிட்டு பேசுனதையே பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று அந்த ஒரு ஃபைட் நடக்கிறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா முன்னாடி போயிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தார் ரொம்ப நேரம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கே ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் யாரெல்லாம் முதல் வாரமே வெளியேறுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வாரத்துல இருந்து கண்டினியூ பண்ணி ரொம்ப நாளாக யார் இருப்பாங்க, ஃபைனல் லெவலில் யார் போவாங்க, யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ல இருந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, யார் இந்த வாரமே எலிமினேட் ஆகணும் அப்படின்னா எல்லாருமே ஒரு பத்து பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திவாகரே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதைத்தான் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த முன்னாடி போய் அந்த கேமரா முன்னாடி நின்றுட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. என்னென்னமோ தப்பு பண்றாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, நான் வந்து கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எல்லாருமே எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு என்னை டார்கெட் பண்றாங்க, நான் தான் வெளியேறணும், நான் முதல் வாரமே வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இடிச்சிருவேன், அப்புறமேலு சத்தம் போட்டு பேசினது, வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்னவங்களெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா எதுவுமே சொல்லல. அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அங்கே உள்ள கண்டஸ்டன்ட்டே வந்து பார்த்தியா இப்படி பண்ணீங்க, ஏன் அதெல்லாம் சொன்ன, ஏன் அதெல்லாம் அப்படி பேசின அப்படின்னு சொல்லிட்டு கண்டஸ்டன்ட் யாருமே கேட்கல. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் யாருமே வந்து இந்த வாரமே எலிமினே எலிமினேட் ஆகி வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல. ஆனால் என்னைய மட்டுமே அப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்கள் கேமரா முன்னாடி பேச ஆரம்பிச்சிட்டாரு. Watermelon star வந்து இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காரு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு அடிப்படையில கடைசியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா என்ட்ரி ஆன முதல் நாள் வந்து ஏன்பா இவரெல்லாம் கூட்டு வந்தீங்க, இவர் என்னத்த அப்படி பண்ண போறாரு, வெளியிலே நடிச்சு சாகடிக்கிறாரு, உள்ளுக்க போனதையுமே முதலா உள்ளுக்கு போனாரு, போன வேகத்திலேயே முதல் வாரத்துல வெளியே அனுப்பிச்சு விட்டுருங்க, உள்ளுக்க போனதையுமே இங்க வெளியில என்னென்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதே தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறாப்புல எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா போக போக கண்டென்ட் கொடுக்கறதே அவர் தான்ப்பா, அவர் உள்ளுக்கு இல்லை அப்படின்னா பிக் பாஸே வேஸ்ட் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பாத்துட்டீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் பேசுறது இருக்கட்டும் சரி, அங்க கண்டென்ட் கொடுக்கறது சரி, அங்க பண்ற காமெடியும் சரி, ஃபைட் பண்றதும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கச்சிதமா நம்ம திவாகர் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் இருந்தாதான்ப்பா கொஞ்சம் ஷோ ஒரு ஐம்பது நாள் வரலுமாச்சும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறப்ப எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நடந்ததுல கூட அவரே சொல்லியிருப்பாரு, நான் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு அறுபது நாள் வரலும் இருப்பேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ எல்லாருமே வந்து சொல்றது என்னன்னா, எல்லாருமே டைட்டில் வின் பண்ணிடுவாங்க, நான் நூறு நாள் இருப்பேன், நூறு நாள் இருப்பேன், திவாகர் வெளியே போகணும், சபரி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து ப்ராக்டிக்கலா இல்லை இல்லை அதை வந்து யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே நூறு நாளைக்கு மேல இருப்போம்னா அவங்க அவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாப்புல வந்து பாத்துட்டீங்கன்னா திவாகர் அவர்கள் அந்த கேமரா முன்னாடி பார்த்து பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பாத்துட்டீங்கன்னா இப்போ கேப்டன் டாஸ்க் அது வேற வந்துருச்சு. அதில் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேர் கலந்துக்கிட்டு நாலு பேர் அவுட் ஆகி எட்டு பேர் மறுபடியும் இருக்காங்க. அவங்களுக்கான அடுத்த டாஸ்க் கொடுக்க போறாங்க. அது வந்து பால் பொங்காம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. அதை வந்து கரெக்டாக ஆஃப் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதற்கிடையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடு இதை மையப்படுத்தி தான் மையப்படுத்தி தான் இருக்கும், வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். திவாகர் அவர்கள் பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள என்ட்ரி கொடுக்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு? ஸோ அவர் உள்ளுக்கு போனதுக்கப்புறம் அவர் பண்ற அந்த சேட்டைகள், அவர் பண்ற அங்க அந்த அந்த கலவரத்தை உண்டு பண்றதை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்றாரா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. அவர் உள்ளுக்கே இருப்பாரா, இல்லை எவ்வளோ நாள் இருப்பாரு, அவர் சொல்றாப்புல அறுபது நாள் தான் இருப்பாரா, இல்லை ஃபைனல் வரலுமே போயிட்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ திவாகருக்கு உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டை போட்டுட்டு போங்க.